உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் இருபத்தி மூன்று. ஆத்மியை தூக்கி கொண்டு யுவா அறைக்கு செல்ல அவன் பின்னோடு தர்ஷினி வர தன்மேல் துயில் கொண்டிருந்த குட்டி தேவதையை படுக்கையில் படுக்க வைத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டான் யுவகிருஷ்ணன். அதை பார்த்து எதையோ யோசித்தவாறு நின்ற தர்ஷினியின் அருகில் வந்தவனோ, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்க அடுத்த நொடி அவன் நெஞ்சில் வந்து சாய்ந்தவள், எனக்கும் என் அண்ணா வேணும் யுவி என கூறியவாறே அழுகையோடு அவனை கட்டிக்கொண்டாள். அவளுக்கு என்ன ஆறுதல் கூறுவது என தெரியாமல் தவித்தவன் சிறிது நேரம் தலையை வருடி கொடுத்தவாறே அவனும் கலங்க தர்ஷினியின் மனதில் இருக்கும் கவலை சற்று குறைந்ததும் அவனை விட்டு விலகினாள். டே எருமை, நான் அழுதுகிட்டு இருக்கேன், உனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லாம அமைதியா இருக்க, இதுதான் உன் காதலா? இது நல்லா இருக்கே, நீ அழுகுறதுக்கும் ஏன் காதலுக்கும் என்னடி சம்பந்தம்? ஓ அப்படியா, ஒரு சம்பந்தம் இல்லையா, அப்ப சரி, இனிமே என் பக்கத்துலயே வந்துடாதடா என்றவாறு விலகிச் செல்ல துப்பட்டாவை பிடித்து இழுத்தவன் பின்னிருந்து அணைத்தவாறு அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்தான். விடு யுவி என்று கோபமாக கூறியவள் அவனிடம் இருந்து விலக முயல, முடிஞ்சா போ என்றவன் அவள் வயிற்றில் கை வைத்து தன்னுடன் சேர்த்து இறுக அணைத்தான். சரி, நான் மதியம் கொடுத்ததுக்கு எனக்கு எதுவும் இல்லையா? அவள் காதோறும் தன் கன்னம் வைத்து உரச அவன் கை தன் வயிற்றில் அழுத்தி பதிந்திருக்கவே அதை உணர்ந்தவள் கூச்சத்தில் நெளிந்தவாறே, விடு யுவி விடு, பாப்பா எழுந்திருக்க போறா சினுங்கிக் கொண்டே கூறினாள். அவ எழமாட்டா, எனக்கு தெரியும் என்றவன் தன்னவளை தன்முன் திருப்பி அவள் தப்பிச் செல்லா முடியாத அளவுக்கு இடையில் இரு கைகளையும் வைத்து தன்னுடன் சேர்த்து அணைத்தவாறு நின்றான். நீ மதியம் என் பெர்மிஷன் இல்லாம அப்படி பண்ணதே தப்பு, இதுல இப்ப எனக்கு எதுவும் இல்லையான்னு வேற கேக்குற? அவன் சட்டையை கொத்தாக பற்றி கொண்டு கேட்க, அடச்சி பொடி, உன்னால என் ரொமான்டிக் மூடே போச்சு. இந்த வெக்கப்படுறது, அப்படியே முகம் செவக்கிறது, தலை குனியறது, இதெல்லாம் உனக்கு என்னன்னே தெரியாதா என்றவாறு அவள் இடையில் கோத்திருந்த கைகளை விடுவித்தான். நான் ஏன் அப்படி பண்ணணும்? பண்ண மாட்டேன் போ, எனக்கு அப்படியெல்லாம் பண்ண தெரியாது. எனக்கு ஒரு டவுட், நீ பொண்ணு தானே? போலியாக யோசனையோடு கேட்க, ஒன்னா என்றவாறு அவனை சரமாரியாக அடித்தாள் சுதர்ஷினி. உன்கிட்ட அடி வாங்கியே செத்துருவேன் போல, ஏண்டி என்ன சொன்னாலும் அடிச்சுக்கிட்டே இருக்க, பின் என்னடா லூஸ் மாதிரி கேள்வி கேட்டு என்னை கோவப்படுத்துற என்று தன் இரு விழிகளில் இருந்து அனல் கக்க முறைத்து கொண்டு கூறினாள். அவள் விழிகளைக் கண்டு உறைந்து போய் நிற்க, ஹே என்னாச்சு என்றவாறு அவனின் முன் இரு கைகளையும் ஆட்ட, நீ கோவப்படுறது கூட செம்ம அழகு தாண்டி என்று ரசனையோடு விழிகளில் காதலோடு கூறினான். இந்த தர்ஷினி என்னைக்குமே அழகுதான். தன் கையை இடுப்பில் வைத்துக்கொண்டு முகத்தை ஒரு புறமாய் சாய்த்தவாறு கண்டித்து கூற, சுத்தம். நான் லவ் ஃபீலிங்கோட சொன்னா இவ என்ன சொல்றான்னு பாரு, இவளை எல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேனோ வெளிப்படையாகவே புலம்பினான் யுவகிருஷ்ணன். அவன் நிலையை கண்டு சிரித்தவள் அவன் சட்டையில் கைகளை வைத்து தன் அருகில் இழுக்க, இப்ப என்னடி பண்ண போற கேட்கும் முன்னே அவள் இதழில் தன் செவிதலை பதித்தாள். இருவரும் தங்கள் உலகிற்கே செல்ல அவன் கரங்களோ அவள் இடையில் அழுத்தி பதிந்திருக்க அவளோ அவன் சட்டையை இறுக பற்றினாள். மூச்சுக்கு சற்று திணறியவள் அவனிடம் இருந்து விலக முயல அதை உணர்ந்து விலக முடியாமல் தடுத்தவன் யாரிடம் ஆரம்பித்த யுத்தம் முத்தம் யாரிடம் முடியப் போகிறது என்றே தெரியாது நீண்டு கொண்டே இருந்தது. மாலை நேரம் தன் வேலைகளை முடித்து ஹாஸ்பிட்டலில் விட்டு வெளியே வந்த ஆஷிரா தன் வீட்டில்தான் இருக்கிறாள் என்று நந்து கூறியதை நினைத்து அவளை காண நந்தகுமரனின் வீட்டிற்கு சென்றாள். அடுத்த முகூர்த்தத்துல நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் என்று நந்து கூறியதற்கு பிறகு அவனை காணும் போதெல்லாம் மனதிற்குள் ஏதோ ஒரு சிலிர்ப்பு தோன்ற நந்துவை பார்த்து பேச சற்று தயங்கினாள் சமீரா. அவனோ அதை கண்டுகொள்ளாமல் தான் கூறியதையே மறந்தது போல் எப்போதும் அவளிடம் பழகுவது போல் குழந்தையில் இருந்த அதே மீராவாகவே எண்ணினான். தன் கைபேசியை நோண்டியவாறு சமீரா ஹாலில் அமர்ந்திருக்க, ஹாய் சமீரா என்றவாறு வீட்டுக்குள் நுழைந்தாள் ஆஷிரா. வாங்கக்கா என்றவள் வேகமாக எழுந்து அவளை வரவேற்க, நான் அன்னைக்கே சொன்னல என் பேர் சொல்லியே கூப்பிடுன்னு, உன்னை விட நான் ஜஸ்ட் ரெண்டு வயசு தான் பெரியவர். புன்னகையோடு கூடிய ஆசிரா அவளின் அருகில் அமர்ந்தாள். தன்னை போல் அவளுக்கும் சிரிக்கும் போது கன்னத்தில் குழிவிழ அது அவளுக்கு மேலும் பல மடங்கு அழகை காட்டியது. நான் ஒன்னு சொல்லட்டா ஆஷிரா, அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க பிரின்சஸ் மாதிரி செம்ம அழகா இருக்கீங்க என்றாள் சமீரா. Thanks Sameera. ஆமா, எங்க உங்க ஆத்துக்காரர்? அவள் கூறியதும் புரியாமல் ஒரு நொடி யோசித்தவள் பின், அவங்க ரூம்ல தான் இருக்காங்க, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன், நீ உங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன் என்றவாறு அவனை அழைக்கச் சென்றாள். தன் கையில் இருந்த ஃபைலில் எதையோ பார்த்தவாறு வட்டமிட்டு கொண்டிருந்தவனின் அருகில் வந்தவளோ மாமா என தயங்கியவாறே அழைத்தாள். அவள் தயக்கத்தை கண்டவன் கையில் வைத்திருந்த ஃபைலை மூடி வைத்து சமீராவின் முன் வந்தவன், மீரா என்னாச்சு உனக்கு, நீ ஏன் இப்படி இருக்க? உனக்கு இந்த வீட்டுல என் கூட இருக்கிறது பிடிக்கலையா, இல்ல என்னையே அறியாம நான் எதுவும் கோவமா பேசிட்டேனா என்று அவள் கையை எடுத்து தன் கைக்குள் வைத்து கொண்டு கேட்க, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா என்று வெளிப்படையாக கூறினாலும் மனதிற்குள், நான் உங்களை நேசிக்கிறேன் மாமா, என்னால் அதை உங்ககிட்ட சொல்ல முடியல, அது எதுக்குன்னு தெரியல, உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சா ஒரே பதட்டமா உங்க முன்னாடி நிக்க முடியாம என் கால் நல்லா தள்ளாடுது, என் ஹார்ட் பீட் சவுண்டு எனக்கே கேக்குது, ஏதோ ஒரு தயக்கம் எனக்குள்ள தன் மனதிற்குள்ளே நினைத்து கொண்டு நின்றாள். சரி ஏதாவது சொல்லுமா என்றவாறு அவளை பிடித்து மெல்ல உலுக்கினான். தன் மனதில் இருக்கும் காதலை சொல்ல முடிவெடுத்தவள், உம் அது அது வந்து நான் என திணறியவாறு சற்று தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு நிமிர்ந்து அவன் விழிகளை கண்டாள். அதில் என்ன கண்டாலோ, உங்களை பார்க்க ஆஷிரா வந்திருக்காங்க வேகமாக பட்டென கூறினாள். ஓ சரி, அவ என்ன பார்க்க வந்திருக்க மாட்டா, உன்னை பார்க்கத்தான் வந்திருப்பா. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் ஒரு போலீஸ், நான் யாரை பார்த்தாலும் அவங்கள பத்தி நல்லா புரிஞ்சு வச்சிருப்பேன் என உரைக்கவே, அப்போ என் மனசுல உள்ள காதல் மட்டும் ஏன் உங்களுக்கு தெரியல? ஒருவேளை நீங்க என்ன விரும்பலையோ? என் மேல அன்பு பாசம் மட்டும்தான் வச்சிருக்கீங்களா, காதல் இல்லையா? என்னை யாருக்கும் விட்டு தரக்கூடாதுன்னு தான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறீங்களா? தன் மனதிற்குள்ளேயே கேட்டு குழம்பிக் கொண்டாள். வாமிரா போகலாம் என்றவாறு அவளை அழைத்து கொண்டு செல்ல, இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் அந்நேரத்தில் வெளியே அவர்களுக்காக காத்திருந்த ஆசிரா அவள் முன் இருந்த செய்தித்தாளை எடுத்து படிக்க ஆரம்பித்தாள். சமீரா டேபிளில் வைத்துவிட்டு சென்ற அவளின் கைபேசி ஓசை எழுப்ப அதில் அஸ்வின் என்ற பெயரை கண்டவள் திரும்பி நந்துவின் அறையை கண்டாள். சமீரா சென்று வெகு நேரமாகியும் வராததால் அதை தயக்கத்துடனே எடுத்தாள் ஆஷிரா. அதை எடுத்து செவியில் வைத்ததும் சமீரா என்று அஸ்வின் அழைக்க அவனது அந்த குரல் அவளின் ஆழ்மனம் வரை சென்று உறைய வைத்தது. ஹே சமீரா, என்னாச்சு, ஏன் பேச மாட்டிக்க? உனக்கு எப்ப காம்படிஷன்? நீ எப்படி இருக்க? ஏன் அமைதியா இருக்க? ஏதாவது பேசு சமீரா என்க. அவன் குரலில் உறைந்து போய் நின்ற ஆஷிரா அவன் மறுபடியும் கத்தவே தன் நிலைக்கு வந்தாள். ஹலோ என்று குரலே வராமல் அமைதியாக கூற அந்த அழைப்பிலே அவள் சமீரா இல்லை என்பதை உணர்ந்து கொண்டான் அஸ்வின். அந்த மென்மையான இனிய அழைப்பு அவனையும் அசைக்க இருவரும் பேசாமல் அப்படியே இருந்தனர். ஆசிரா, போன்ல யாரு என்றவாறு சமீரா வர, அது அது வந்து அஷ் அஸ்வின் என்று திணறியவாறு அஷ் அவனின் பெயரை உச்சரிக்க அவள் தன் பெயரை கூறியதை கேட்டு தன் பெயர் தனக்கே புதிதாய் தோன்ற இங்கே எல்லையில்லாத ஏதோ ஒருவித சந்தோஷத்தில் மிதந்தான் அஸ்வின் குமார். அஸ்வின் என்று ஆசிரா கூறியதும் வேகமாக தன்னுடன் வந்த நந்துவை திரும்பி சமீரா காண அவன் முகமோ பாறை போல் இறுகியிருந்தது. ஆசிராவிடமிருந்து தன் கைபேசியை வாங்கியவளோ, அஸ்வின் நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், அப்புறம் பேசுறேன் என்க. சமீரா ஒரே ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று கேட்கணும் என்று அந்த குரலின் பெண்ணை பற்றி அறிந்து கொள்ளும் ஆவலில் அவளை பற்றி கேட்க முயல அதற்குள்ளாகவே தன் கைபேசியை அணைத்திருந்தாள் சமீரா. சமீரா மொபைலை கட் பண்ணியதை உணர்ந்த அஸ்வின், யார் அந்த பொண்ணு? அவ குரல் ஏன் என்னை இப்படி அசைக்குது? என் பேர் அவளுக்கு எப்படி தெரியும்? ஒருவேளை வஷ்ணியா? அது அவ குரல் இல்லையே, நான் ஏன் அவளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் என்று பலவிதமாக யோசித்தவாறே இருந்தான். அதே நேரம் இங்கே ஆசிராவும் அதே யோசனையில்தான் இருந்தாள். நீங்க பேசிட்டுருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன் என கூறியவாறு சமீரா சமையலறை நோக்கி செல்ல அவள் சமையலறையில் ஏதாவது வேலை செய்தால் கூட அவளுக்கு எதுவும் அடிபட்டு விடுமோ என்றெண்ணி பயந்த நந்தகுமரன் சமீராவை சமையலறைக்குள் நுழைவதையே இங்கிருந்த இந்த நான்கு நாட்கள் அனுமதிக்கவில்லை. இப்போது அவள் செல்வதை பார்த்தவனோ, நில்லு மீரா, நான் போயிட்டு வரேன், நீ கிச்சன் ஒர்க்கெல்லாம் பண்ணக்கூடாது, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்ல என்றவாறு சமையலறைக்குள் நுழைந்தான் நந்து. அதன் பின் இருவரும் சிறிது நேரம் அமர்ந்து பேச ஏனோ ஆசிராவால் அவர்கள் பேச்சில் கலந்து கொள்ள முடியாமல் தவித்தாள். அஸ்வினின் குரலை அவள் செவியில் ஒலித்து இம்சிக்க அங்கே இருக்க முடியாமல் தவித்தவளோ சிறிது நேரத்திலே சொல்லிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பினாள். அதன் பின் நாட்கள் செல்ல ஒவ்வொரு நொடியும் நந்துவின் அன்பில் உருகி கொண்டிருந்தாள் சமீரா. மறுநாள் விடியலில் இருந்து நந்துவின் அருகில் தான் இருக்க முடியாது என நினைக்கும் போதே கண்களை கட்டி கொண்டு வர தான் இப்போதெல்லாம் நந்துவின் பாசத்தால் மிகுந்த பலவீனம் அடைவதை உணர்ந்தாள். வீட்டுக்குள் நுழைந்தவன் ஹாலில் கவலையோடு அமர்ந்திருந்த மீராவை கண்டவன், மீரா என்னாச்சுமா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க என்க. அவள் முகத்தில் கவலையோ கண்ணீரையோ கண்டாலே இதயமே தன் துடிப்பே நின்று விடுவது போல் உணர்வான். இந்த அன்பே அவளையும் அவனை விட்டு நீங்க முடியாமல் தடுத்தது. மாமா, கோச் கால் பண்ணாரு, நான் நாளைக்கு அங்கு போகணுமா, இன்னும் ரெண்டு நாள்ல காம்படிஷன் எனக்கு என்று கீழுதட்டை கடித்து கலங்கி கொண்டு கூறியவள் அவன் வயிற்றில் முகம் புதைத்து அவன் இடுப்பை கட்டி கொண்டாள். அவனுக்கும் அவள் செல்வது கஷ்டத்தை அளித்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ள விரும்பாமல், மீரா இங்கே பாரு என்றவாறு அவளை தன்னிடம் இருந்து விலக்கி அவள் முன் முட்டி போட்டு அமர்ந்தான். அவள் இரு கைகளையும் தன் கைகளுக்குள் வைத்துக் கொண்டு, ரெண்டு நாள் தானே, அப்புறம் நான் இந்த வாழ்க்கை முழுக்க உன் கூட தானே இருக்க போறேன், மார்னிங் ஈவினிங் இந்த ரெண்டு நாளும் உன்னை வந்து பாக்குறேன் சரியா என்று ஏதேதோ சொல்லி சமாதானப்படுத்தினான். அவன் கூறியதை கேட்டவன் தான் ஏன் இவனிடம் மட்டும் இவ்வளவு பலவீனமாக இருக்கிறோம் என நினைத்து தன்னையே திட்டிக் கொண்டு அவன் நெஞ்சில் சாய்ந்தாள் சமீரா. அவன் கூறியது போலவே இரண்டு நாளும் அவளை வந்து பார்த்து சிறிது நேரம் பேச காம்படிஷனுக்காக ஏற்பாடுகள் அனைத்தும் நடைபெற்றது. ஒரு வழியாக அந்த நாளும் வர அதன் பின் தங்கள் இருவரின் வாழ்க்கையே புயலாய் மாறப்போகிறது என்பதை அறியாதிருந்தனர் இருவரும். நன்றி.